வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்றைக்கி 9th September post market போட்டு பார்த்துடலாம். Market ஓப்பன் ஆனது வீக்காக தான் ஓப்பன் ஆச்சு. ஆனால் க்ளோஸ் ஆனது ஸ்லைட்லி ஸ்ட்ராங்காக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது 24,900க்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது குளோபல் Market வந்து கொஞ்சம் ரீபவுண்ட் ஆயிருக்குது. இன்றைக்கி லோலேருந்து ரீபவுண்ட் ஆயிருக்குது. அதனால் ஓகேங்களா. ஓகே, இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் போட்டு Bajaj Housing அதனுடைய ஐபிஓ வந்து அப்ளை பண்ணலாமா, அதுக்கப்புறமா வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, டியூஸ்டே அன்றைக்கி Nifty பேங்க் Nifty யோட support and resistance, OpenInterest data எல்லாம் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் பார்த்தாலும் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸ் Market டை பார்க்கும்போது அதாவது ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர், லைக் Nasdaq வந்து 2.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. S&P 500 1.73%, Dow வந்து 1% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட்டு ஃப்ரைடே அன்னைக்கு நான் ஃபார்ம் பேரோல்ஸ் டேட்டா வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் டேட்டா வந்துச்சு, சாரி அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு அன்ஃபேவராக இருந்துச்சு Market டுக்கு. அதனால் ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர். பட் இன்னைக்கு மார்னிங் வந்து டவ் ஃபியூச்சர் வந்து மோர் தென் 100 பாயிண்ட்ஸ் ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதாவது நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் 5 o'clockல இருந்து. ஏசியன் Market டை பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி இன்னைக்கு நல்லாவே டவுனில் இருந்துச்சு. லைக் 2.5% அரௌண்டு டவுனில் இருந்தது. க்ளோஸ் ஆனது வந்து பார்க்கும்போது 0.5% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் 2% வந்து ரெக்கவரி ஆயிருக்குது லோலேருந்து. ஹேங்சங் இண்டெக்ஸும் 2.5% டவுனில் இருந்துச்சு. க்ளோஸ் ஆனது 1.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty காலையிலேருந்து 50 to 80 points டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம Nifty ஓப்பன் ஆனதும் ஆல்மோஸ்ட் 24,820 அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு 24,753 இன்றைக்கி வந்து லோ. நான் எஸ்டர்டே என்னுடைய வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்லும் சொல்லியிருந்தேன், 24,750ங்கிறது வீக்லி சப்போர்ட். அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 24,500 வரையும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தது. இன்றைக்கி வந்து எக்ஸாக்ட் லோ 24,750. அங்கேருந்து ஒரு அதாவது வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அப்படி மெதுவாக இன்க்ரீஸ் ஆகிட்டு 24,950 வந்துருக்குது. பேங்க் Nifty காலையிலேருந்து அவுட் பர்ஃபார்மில் தான் இருந்துச்சு. அதாவது ஐசிஐசிஐ பேங்க் வந்து ரொம்பவும் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது ICICI bank. Bank Nifty 50,400லேருந்து 51,100க்கு வந்துருக்குது. இன்றைக்கி ஃபைனலாக Sensex 376 points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 81,560. Nifty 84 points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 24,936. Nifty க்கு வந்து இன்றைக்கி மேஜராக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணது யார் அப்படின்னா Hindustan Unilever, ITC, ICICI bank இவங்க தான். டாப் லூசர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெக் மகேந்திரா, அதுக்கடுத்தது வந்து ஓஎன்ஜிசி. இன்றைக்கி mid cap index almost 0.5% around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்ற செக்டார் வைஸ் பார்க்கும்போது லைக் எஃப்எம்சிஜி, பேங்கிங் நல்லா ஒரு அவுட் பர்ஃபார்மில் இருந்துச்சு. 2% to 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்றபடி வந்து finance, telecom, chemicals, pharma, insurance, infrastructure இது எல்லாமே வந்து மார்ஜினலாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. மெட்டல் இண்டெக்ஸ் இன்றைக்கி வந்து அண்டர் பர்ஃபார்மில் இருந்திருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு. இன்றைக்கி வந்து பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து ஐபிஓ வந்துருக்குது. இன்றைக்கி வெரி ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு 4 ஹவர்ஸில் வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது பஜாஜ் ஹவுசிங் ஐபிஓவுக்கு. ஸோ இந்த ஐபிஓ வந்து ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது எஸ்டர்டே வந்து இதனுடைய கிரே Market ப்ரைஸ் வந்து 30 ருபீஸ் வந்து 35 ருபீஸ் தான் கிரே Market ப்ரைஸ் இருந்துச்சு. இப்போ வந்து 50 ருபீஸ்லேருந்து 60 ருபீஸுக்கு கிரே Market ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதனுடைய ஐபிஓடைய ப்ரைஸ் பேண்ட் வந்து 66 ருபீஸ்லேருந்து 70 ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ 70 ருபீஸில் ஐபிஓ லிஸ்டிங் ஆகுது. இது வந்து 50 ருபீஸ் வந்து 60 ருபீஸ் வந்து கிரே Market ப்ரைஸுங்கும் போது 110 ருபீஸ் வந்து 120 ருபீஸ் வந்து லிஸ்டிங் அன்னைக்கு ஓப்பன் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு ஜாக்பாட்டு தான். ஓகேங்களா? அதாவது ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிடும் உங்களுடைய Money, உங்களுக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா. ஏன்னா இது வந்து லாட்ரி பேசிஸில் தான் வந்து அலாட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்து முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி HAL, Hindustan aeronautics limited, இவங்க வந்து 26,000 குரோருக்கு வந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில் வந்து டீல் வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து வெரி பாசிட்டிவ் நியூஸ் HALக்கு. ஏத்தர் எனர்ஜி வந்து SEBI க்கு வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க ஐபிஓவுக்காக. அதாவது 3100 குரோர் வந்து அவங்க வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. ஓலா எலக்ட்ரிக்கல் வந்து இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 3 to 4% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. காரணம் என்னென்னா அதனுடைய லாக்இன் பீரியட் வந்து இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது எம்ப்ளாயிங்களுக்கு வந்து இஎஸ்ஓபின்னு ஒன்று அலாட்மெண்ட் பண்ணுவாங்க, எம்ப்ளாயி ஸ்டாக் ஆப்ஷன்ட்டு. அந்த லாக்இன் பீரியட் வந்து இந்த பீரியடுக்குள்ளே விற்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கும். இன்றைக்கி வந்து அது வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து அந்த எம்ப்ளாயீஸ் எல்லாமே வந்து ஷேர்ஸ் வந்து எப்போ வேணாலும் செல் பண்ணிக்கலாம். அதனால் இன்றைக்கி வந்து மோஸ்ட் ஆஃப் the employees வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணியிருக்கலாம். அதனால் 3 to 4% வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், லாஸ்ட் வீக் போட்டிருந்த வீடியோவில். ஓலா எலக்ட்ரிக்கலை பொறுத்தவரையும் 75 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸில் வரும்போது நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே நான் வந்து 100 ருபீஸில் பையிங் ரெக்கமெண்டேஷன் கொடுத்து 150 ருபீஸில் வந்து ப்ராஃபிட்டும் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ 50% ப்ராஃபிட் புக் பண்ணியாச்சு. அகைன் பையிங் ரேட்டுக்கு வந்திருக்குது. ஓகே, இதுதான் இப்போ சொல்லிக்கிற மாதிரி உண்டான முக்கியமான நியூஸு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது குளோபல் Market டை பார்க்கும்போது டவ் ஃபியூச்சர் வந்து 250 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? யூரோப்பியன் Market ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, 0.5% ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது ஃபிட்ஸி, கேக்கு, டேக்ஸ் இதெல்லாமே. ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் 24,750ங்கிறது சப்போர்ட்டு. அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஃபர்தராக வந்து செல்லிங் ப்ரெஷரில் இருக்கும். இது வந்து நாளைக்கும் அப்ளிகேபிள் தான். இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 24,950, அதாவது இன்றைக்கி வந்த ஹை, அதுக்கு அடுத்தது வந்து 25,000. ஸோ இப்போ வந்து ஆஸ் பர் OpenInterest பார்க்கும்போது 25,000 கால் ஆப்ஷனில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஸோ 25,000ங்கிறது ஒரு மேஜிக் ஃபிகராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 25,100 வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஹையர் லெவலில் காசியஸாக இருக்கிறது பெட்டர். ஓகேங்களா? பேங்க் Nifty பொறுத்தவரையும் 51,400 to 51,500ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. அவ்வளோதான். அதுக்கு மேலே போகுமா அப்படிங்கிறது Market ட்ரெண்டை வச்சு தான் சொல்ல முடியும். பட் இப்போ வந்து ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 51,300 to 51,500. ஓகேங்களா? இது வந்து லாஸ்ட்டு 10 டேஸாகவே வந்து இந்த இடத்துக்கு வந்து வந்து தான் அடி வாங்கிட்டு இறங்கிட்டு இருக்குது. அதனால் இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்கலாம். சப்போர்ட் அப்படிங்கும்போது 50,500 தென் 50,250. ஓகேங்களா? ஓகே, இப்போ Tuesday fin Nifty, Nifty, bank Nifty யோட OpenInterest டெக்னிக்கலாக வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது, இன்ட்ராடே லெவல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, இது என்ன பிரேக் அவுட் ஸ்டாக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து பிரேக் அவுட் ஸ்டாக் என்னன்னு பார்த்துடலாம். டாம்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது நம்ம ஜாமெட்ரி பாக்ஸ்லாம் ரெடி பண்ணுறாங்கல்ல அந்த கம்பெனி. இது ரீசெண்டாக தான் லிஸ்டிங் வந்துச்சு, ஆனால் அப்நார்மலாக ஏறி போச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு மைல்டு பிரேக் அவுட்டு. என்ன ரேட்டு அப்படின்னா 2720. 2720க்கு வந்து இன்றைக்கி வந்து பிரேக் அவுட் ஆகிருக்குது. அதாவது ப்ரீவியஸ் ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஸோ இந்த ரேலி கண்டினியூவாக வந்துச்சு அப்படின்னா 3000 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து ரொம்பவும் க்ளோஸ் ஸ்டாப் லாஸ் வச்சாகணும். அதாவது ரொம்ப க்ளோஸ் ஸ்டாப் லாஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா 2475 இதுதான் வந்து ஸ்டாப் லாஸ். இந்த ஸ்டாப் லாஸ், அதாவது 2475 கீழே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாக் வந்து ஹோல்டு பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து அப்நார்மலாக ஏறி போச்சு. இது வந்து ஒரு பிரேக் அவுட் ஆகிருக்கிறனால இந்த ஸ்டாக் வந்து சொல்கிறேன். ஸோ 200 ருபீஸ்லேருந்து 250 ருபீஸுங்கிறது உங்களுடைய ரிஸ்க்கு. டார்கெட்டு 250 ருபீஸ்லேருந்து 500 ருபீஸ் வரையும் நீங்கள் வந்து டார்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரையும். ஓகேங்களா? ஓகே, இப்போ OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபின் Nifty ஓவராலாக வந்து call side slightly high open interest இருக்குது. 23,800 கால் ஆப்ஷனில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. புட்டு சைடு ரொம்பவும் ஃபார் அவேக்கு போயிட்டாங்க, 23,500 புட் ஆப்ஷன். ஓகேங்களா? பேங்க் Nifty பொறுத்தவரையும் என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லைக் 51,500, 51,400, 51,000. ஸோ இதில் எல்லாம் கால் சைடு OpenInterest அதிகமாக இருக்குது. நீங்கள் bank Nifty 500-600 points increase ஆகிருக்குது. But call side open interest அதிகமாகவே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. புட்டு சைடு வந்து பார்க்கும்போது 51,000 put and 50,500 put, இதில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,000 கால் ஆப்ஷனில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஓகேங்களா? Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எஸ்டர்டே அந்த லைன் ட்ரா பண்ணியிருந்தேன், 24,750 இதுதான் வந்து சப்போர்ட். இங்கேருந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த தான் லெவலு 24,960. 24,960க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 25,000ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதுக்கப்புறமா வந்து இங்கே ஒரு ஃபால் வந்துருக்குது பார்த்தீங்களா, 25,060, தென் 25,100. இது வந்து intraday levels. So 24,950, 25,000, 25,060, 25,100. Support அப்படின்னு பார்க்கும்போது 24,830, தென் 24,750. 24,750க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரீ ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இன்றைக்கி அதாவது நல்லாவே வந்து பவுன்ஸ் ஆகிருக்குது. அதாவது காலையில் 9:30க்கே வந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு. க்ளோசிங் வந்து 51,100ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 51,250, 51,250க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 51,350. ஓகேங்களா? ஸோ 51,250 தென் 51,350 இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ரியாக்ட் ஆகும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,900 தென் 50,650. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.